Muthu-வை விடுங்க, Sathya கிட்ட Chitti சொன்ன வார்த்தை அண்ட் Rohini-க்கு ஆப்பு இப்படி தான் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் நாம இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த வகையில் முத்து மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியா எல்லாருக்குமே தெரிய வந்திருக்குது. அதே நேரத்தில் Chitti Sathya கிட்ட முத்துவோட விஷயத்தில் பயங்கரமாக நடிக்கிறாரு. இந்த நிலையில தான் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முத்து, ரவி, மீனா 3 பேருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போது முத்து மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறதுனால போலீஸ் முத்துவை டீ குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா இந்த மாதிரியா நல்லபடியாக விசாரிக்கிறாங்க. அதோட இந்த மாதிரி பொண்டாட்டி யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, இப்படி தப்பான விஷயத்தில் மாட்டியிருக்காங்கன்னு தெரிஞ்சால் இந்த புருஷனே வேணான்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் ஓன் பொண்டாட்டி தைரியமாக எங்கே விசாரிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு விசாரித்து உண்மையை வெளியே கொண்டு வந்திருக்காங்க இந்த மாதிரியா பாராட்டுறாங்க. அப்போது அங்கே சிட்டியை கூட்டிகிட்டு வராங்க. Chitti, எதுக்காக சார் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க இந்த மாதிரியா கேட்க, நீ வீடியோ எடுத்து தப்பாக பரப்பி விட்டது தான் இப்போ அம்பலமாயிடுச்சு, ஏன் இன்னும் நடிக்கிற இந்த மாதிரியா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துக்கிட்ட இந்த விஷயத்த இப்படியே விட்டுடலாம், அவன்கிட்ட நஷ்டஈடாக 1 லட்சம் வாங்கி தரேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு முத்து, வேண்டாம் சார், இவனே பாவ தொழில் செஞ்சு சம்பாதிக்கிறான், இவனோட பணம் எனக்கு எதுக்கு, இவனை உள்ளே போட்டாதான் இவனை மாதிரி தப்பாக வீடியோ எடுத்து பரப்புறவங்களுக்கு பயம் வரும் இந்த மாதிரியா சொல்ல, போலீஸ் Chitti மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி அவரை ஜெயிலுக்குள்ளேயும் அடைக்கிறாங்க. அதுக்கப்புறமா சாவியை வாங்கிக்கிட்டு வெளியே வரும்போது மீனா, இவன் மட்டும் வெளியே இருந்திருந்தா உங்கள் கையால் 4 அடி போட சொல்லியிருப்பேன் இந்த மாதிரியா சொன்னதும் போலீஸ் முன்னாடியே சிட்டியை போட்டு முத்து அடிக்க போலீஸ் முத்துவை தடுத்து திட்டி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா வெளியே வந்ததும் சத்யா அங்கே நிற்க, மீனா நீ இந்த Chitti கூட எல்லாம் சேராதன்னு சொன்னால் கேட்டியா, இவனால தான் இவ்வளோ பிரச்சனை, இவன் தான் இவரை கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா இப்படி பண்ணியிருக்கான், இனியாச்சும் ஒழுங்காயிரு, இல்லைனா இவர்கிட்ட சொல்லி இன்னொரு கையையும் உடைக்க சொல்லிடுவேன் இந்த மாதிரியா சொல்ல சத்யா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாரு. முத்து வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியா மீனாவை கூட்டிகிட்டு வராங்க. இன்னொரு பக்கத்தில் அண்ணாமலை டிவியில் முத்து பேசின வீடியோவை போட்டு காமிச்சு எல்லாரையுமே பார்க்க சொல்ல, அதுக்கு மனோஜ் இது முத்துவோட செட்டப்பாக கூட இருக்கலாம் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு விஜயா இவன் பண்ணாலும் பண்ணுவான் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை இவங்க 2 பேரையுமே திட்டுறாரு. அதுக்கப்புறமா விஜயாவை ஆரத்தி கரைச்சி எடுத்துகிட்டு வர சொல்ல, விஜயா முதல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் அண்ணாமலை மிரட்டி எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே வர வைக்கிறாங்க. அப்போது மீனா ரோகிணி கிட்ட, நீங்கள் என் புருஷனை எனக்கு திருத்த தெரியலைன்னு சொன்னீங்க, எனக்கு அவரை திருத்த தெரியலை சரிதான், ஏன்னா அவர் அன்னைக்கு குடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு விஜயா ரோகிணிக்கு சப்போர்ட்டாக மீனாவை திட்டுறாங்க. இன்னொரு பக்கத்தில் சிட்டியை சத்யா பார்க்க போக, அதுக்கு Chitti, எனக்கு உன் மாமா மேலே கோவமே இல்லை, உன்னை இவ்வளோ திட்டுறாரே அவர் குடிக்கிறாருன்னு சொல்கிறதுக்காகத்தான் உனக்கு வீடியோ எடுத்து அனுப்ப நினச்சேன், ஆனால் என் பக்கத்தில் இருந்த பண்ணாட அந்த வீடியோவை நெட்டில் போட்டு விட்டுட்டான், என்ன நீ நம்பணும், நான் வெளியில் வர வரைக்கும் நீ தான் நம்மளோட கணக்கு வழக்கு எல்லாமே பார்க்கணும் இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதே நேரத்தில் டிவியில் வீடியோவை பார்த்த ரோகிணி சிட்டியை பார்த்ததும் இது நாம கடன் வாங்கின Chitti தானே, இவனுக்கும் முத்துவுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்கிறாங்க.
ஏற்கனவே ரோகிணி எதுக்காக கடன் வாங்குறாங்க அப்படிங்கிற குழப்பத்தில் சத்யா இருக்கிறாரு. இப்போ Chitti தன்னோட வேலைகளை சத்யா பார்க்க சொல்லியிருக்கிற நிலையில இனி சத்யாவால் தான் ரோகிணிக்கும் ஆப்பு வர இருக்குது அப்படிங்கிறதும் நல்லாவே தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.